ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பனுக்கு பிடிச்சதை சரியாக தொட்ட நான் எனக்கு உனக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாம இருக்குமா என்ன? விபூதியையும் இத்தனை விஷயங்களையும் உன் கண்களில் காட்டினாலும் நீ சரியாக எனக்கு பிடிச்ச விபூதியை தொட்டதின் மூலமாக இந்த கருப்பனை நீ நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க, புரிஞ்சு வச்சிருக்கன்றது தெரியுது. அப்படி இருக்கும்போது உன்னை படைச்ச நான் உனக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாமலா இருப்பேன்? நிச்சயமாக நீ என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். எதிரியாகவே இருந்தாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லது நடக்கணும்னு நினைக்கக்கூடியவன் தான் நல்ல மனிதன். அப்படிப்பட்ட மனசோட நீ எப்பவுமே வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். எல்லா விஷயங்களும் சரியாக நீ நினைப்பது போல நடக்கலேனாலும் நிச்சயம் நல்லபடியாக சரியாகுன்ற நம்பிக்கையோட இருக்க பழகு. யாராவது உன்னை கோவப்படுத்தவோ வெறுப்பேற்றவோ முயற்சி செஞ்சாங்கன்னா நீ அவங்கள கண்டுக்காம கடந்து போயிடு. எதிர்மறையான எண்ணம் கொண்ட இப்படிப்பட்ட நபர்கள் நினைச்சதை நடத்தி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வது உன் வேலை கிடையாது. யார் உன்னை கோவப்படுத்தினாலும் யார் உனக்கு வெறுப்பை உண்டாக்கினாலும் அவர்களிடமிருந்து விலகி நிற்க தயாராக இரு. சில பேரிடமிருந்து விலகி இருப்பதும் வாழ்க்கையில் சில பேரை விலக்கி வைப்பதும் சுயநலத்துக்காக அல்ல. நீ எந்த சூழ்நிலையிலும் யார் முன்பாகவும் அவமானப்பட்டுடக்கூடாதுன்ற அந்த தன்மானத்துக்காக தான் சில பேரை விலக்கி வைக்க சொல்கிறேன் என் செல்லமே. வெற்றிங்கிறது வெறும் பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும் கிடையாது, மகிழ்ச்சியை தொலைக்காமல் இருப்பதும் தான். உன் வாழ்க்கையில என்ன செஞ்சா மகிழ்ச்சி நிரந்தரமாக உன் கைகளில் இருக்கும்னு எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட நிரந்தரமான நிம்மதியான சந்தோஷமான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் உனக்கு இந்த சோதனையை கொடுத்தேன். எனக்கு பிடிச்சதை சரியாகட்ட உன் வாழ்க்கையில இனி எப்போதும் அன்பும் நட்பும் நம்பிக்கையும் சந்தோஷமும் நிம்மதியும் நிரந்தரமாக இருக்கும்படி நான் செய்ய போறேன். தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்த பணமும் தெரியாதவர்கள் கிட்ட கொடுத்த அன்பும் கண்டிப்பாக வாழ்க்கையில மறக்கவே முடியாத அளவுக்கு உனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துரும். ஏன்னா தெரியாதவங்ககிட்ட கூட பணத்தை கொடுத்தீன்னா அவங்க திருப்பி தந்துடுவாங்க. தெரிஞ்சவங்க கிட்ட கொடுக்கும்போது அதை அவங்க எப்படி கொடுக்காம சமாளிக்கலான்னு தான் யோசிப்பாங்க. அதே போல யார் என்னன்னே தெரியாம நீ எல்லார் மீதும் அன்பு காட்டும் போதும் அது ஏதோ ஒரு வகையில உனக்கு எதிராக வேலை செஞ்சு உனக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்தும். தடுமாறி விழுந்தவனுக்கு நீ போய் ஆறுதல் சொல்லாட்டியும் பரவாயில்ல, யாரையும் ஒருபோதும் அவமானப்படுத்தி பேச வேண்டாம் என் செல்லமே. ஏன்னா நாளைக்கு நீயும் தடுமாறக்கூட வாய்ப்பு இருக்கு.
எந்த சூழ்நிலையிலையும் யார் முதுகுக்கு பின்னாலும் புறம் பேசவோ யாரையும் துன்பப்படுத்தவோ காயப்படுத்தவோ வேணாம். முதுகுக்கு பின்னால கத்தி போன்ற வார்த்தைகளால் குத்திவிட்டு முன்னால வந்து நண்பன் போல நலம் விசாரிக்கும் மனிதர்கள் இந்த பூமியில நிறைய பேர் இருக்காங்க. அதனால உன் முன்னால சிரிச்சு பேசுறவன் உண்மையிலேயே நல்லவனா அல்லது நல்லவங்க போல நடிக்கிறாங்களான்றத கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு தெளிவும் பக்குவமும் உனக்குள்ள இருக்கட்டும் என் செல்லமே. நீ ஒவ்வொரு விஷயத்துக்கும் பாவம் புண்ணியம் பார்த்து நல்லதை செய்யணுன்ற எண்ணத்தோட வாழ்றதாலேயே இவ்வளவு கஷ்டத்தை சந்திக்கிற. ஆனால் அடுத்தவனுக்கு துரோகம் பண்றவன்லாம் கஷ்டம் இல்லாமல் வாழ்றானேன்னு பார்த்து இப்படி தான் இருக்கணும்னு நீ நினைக்காத. அடுத்தவனை பார்த்து பாவப்படாமல் எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கவனுடைய கடைசி காலங்கிறது மிகவும் கஷ்டமான காலமாக இருக்கும். ஆனால் நீ பாவ புண்ணியத்துக்கு பயந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறதாலேயே இனி வரும் காலம் உனக்கு வசந்த காலமாக மாறப்போகுது. தென்றல் போல இருந்த உன்னை புயலாக மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு சிலர் தகாத வார்த்தைகளை பேசினாலும் தப்பான விஷயங்களை உன் வாழ்க்கையில செஞ்சாலும் நீ அதை ஏன் பொறுப்புல விட்டுட்டீன்னா இந்த கருப்பசாமி உன்னை காப்பாற்றுவேன். யாராவது உன்னை கீழே தடுக்கி விழுறது போல தள்ளி விட்டாங்கன்னா நீங்கள் விழுந்தது போல கொஞ்சம் நடிச்சுக்கோ. பாவம் அவங்க கொஞ்ச நேரம் சந்தோஷப்பட்டுட்டு தான் போகட்டுமே. அடுத்தவன் உன்னை ஏமாற்ற நினைக்கும் போது நீ ஏமாந்து போகிறது போல நடித்தாலே போதும். உண்மையாக யாரையும் நம்பி யாருடைய வார்த்தைகளையும் நம்பி ஏமாந்து போகக்கூடாதுங்கிறதுல கவனமாக இரு. உன்னுடைய அதிகாரத்தை பெறுவதற்கு நீ துணிந்து நிற்கணும். ஆனால் ஒருபோதும் உனக்கு சம்பந்தம் இல்லாத, உனக்கு சொந்தம் இல்லாத, உனக்கு உரிமை இல்லாத அதிகாரமற்ற எதன் மீதும் நீ மோகம் கொள்ள வேண்டாம் என் செல்லமே. உப்போ உரிமையோ எதுவாக இருந்தாலும் அதிகமாக எடுத்துக்கிட்டா உணவும் உறவும் கசந்து தான் போகும். அதனால் உப்பை எப்படி அளவாக எடுத்துக்குவியோ அதே போல் மனிதர்களிடத்தில் உரிமையையும் கொஞ்சம் அளவாகவே எடுத்துக்க பழகு. ஒரு விஷயம் தப்பு செஞ்சினா அது இன்னொரு பாவத்துக்கு தான் வழிவகுக்கும். அதே போல் ஒரு விஷயம் நல்ல புண்ணிய காரியமாக செஞ்சினா அது இன்னொரு வகையில் உனக்கு புண்ணியத்துக்கு வழிவகுக்கும். உண்மையெல்லாம் எல்லார்கிட்டையும் போய் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. நீ சொல்வது மட்டும் உண்மையாக இருந்தால் போதுமேன் செல்லமே. வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சா சோர்ந்து போகாம தைரியமாக நீ திரும்ப எந்திரிச்சு நிற்கணும். அப்போதுதான் உன் முயற்சிக்கான பலன் கிடைச்சி உன்னால சொகுசா சந்தோஷமா நிம்மதியாக வாழ முடியும். நீ நல்லவனாக வாழ்ந்தாலும் 10 பேர்ல 2 பேராவது உன்னை பற்றி தப்பாக தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த 2 பேரை பற்றி நீ கவனிக்காம உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய வேலைகளை பார்த்தீன்னா நடக்க போகிற அனைத்தும் நல்லதாக இருக்கும்படி இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்குவேன் என் செல்லமே.